ரெடியாமா?
மக்கள் மன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து வருகின்ற ஒவ்வொரு செயலும் எடுத்து சொல்கின்ற வகையிலே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக முதலமைச்சர் கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் உத்தரவு வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களால் ஜூலை ஒன்றாம் தேதி ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கையை அறிவுறுத்தி கழகத்தினுடைய உறுப்பினர்கள், கழகத்தினுடைய இயக்குநர்கள், இயக்க பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஒவ்வொரு வீடாக ஒரு பூத்து எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வீடாக சென்று அந்த வீடு வீடுகளிலே நம்முடைய இயக்கத்தின் சார்பாக, நம்ம நம்முடைய அரசின் சார்பாக மக்களுக்கு என்னென்ன திட்டங்களை தந்திருக்கின்றோம், அது அந்த திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அந்த திட்டங்கள் மூலம் மக்கள் எந்தெந்த வகையிலே பயன்பட அடைகின்றார்கள் என்ற வகையிலே விளக்கின்ற வகையிலே, அது மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, மகளிர் பயணம் விடியல் பயணமாக இருந்தாலும் சரி, அதுபோல கல்லூரி மாணவர்கள், கல்லூரி மாணவிகள் கல்லூரிக்கு செல்கின்ற போது மாதந்தோறும் அரசால் வழங்கப்படுகின்ற அவர்கள் படிப்பதற்கான வழிவகைகளை காண்கின்ற வகையிலே ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டமாக இருக்கின்ற திட்டமாக இருந்தாலும் சரி, நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, அதுபோல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த திட்டத்தின் மூலம் அவர்கள் பயனடைகின்றார்கள் என்ற வகையிலே விளக்கின்ற வகையிலே ஒவ்வொரு வீடாக சென்று இயக்கத்தினுடைய கழக தோழர்களெல்லாம் சென்று உறுப்பினர் சேர்க்கின்ற அந்த பணிகளை செய்தார்கள். அது மட்டுமில்லாமல் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் தமிழகம் எந்த வகையிலெல்லாம் பாதிக்கப்படுகின்றது என்ற விவரங்களை எடுத்துச் சொன்னார்கள். எடுத்து சொன்னார்கள் என்று சொன்னால் நமக்கு கல்வி கட்டணமாக மத்திய ஒன்றிய அரசாங்கத்தால் நமக்கு தர வேண்டிய நம்முடைய பங்கு தொகையாக இருக்கின்ற அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபாயை நீங்கள் புதிய கல்வி திட்டத்தை பயனடைந்தால் சேர்ந்தால்தான் அந்த பணத்தை நாங்கள் ஒதுக்குவோம் என்ற வகையிலே அவர்கள் நமக்கு ஆணைகள் வழங்கியதை அந்த பணத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற வகையிலே மக்கள் மன்றத்திலே நாம் இந்த வகையிலெல்லாம் ஒன்றிய அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுகின்றோம்.
நீட் தேர்வு என்று ஒரு தீ நீட் தேர்வை கொண்டு வந்து அதன் காரணமாக கிராமத்தில் இருக்கின்ற நம்முடைய மாணவர்கள் பிளஸ் டூ படித்து அவர்கள் மருத்துவராக செல்ல வேண்டும் என்று சொன்னால் செல்ல முடியாத அளவிற்கு ஒரு நீட் தேர்வை ஒருவன் படிக்க வேண்டும் என்று சொன்னால் குறைந்தது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்து தனியாக படித்து அந்த நீட் தேர்வை எழுதி அந்த மார்க் வாங்கினால்தான் அந்த நீட் தேர்வு மூலம்தான் மாணவன் மருத்துவ படிப்பு படிக்க முடியும் என்ற திட்டத்தை தந்திருக்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த திட்டங்களை எடுத்து நீட் தேர்வு இல்லாமல் செய்ய வேண்டும். அதற்காக நீங்கள் அதன் உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வகையில் ஒவ்வொரு வீடாக சென்று சொல்லி, அதுவும் இல்லாமல் நம்முடைய தமிழகத்தினுடைய பாரம்பரியமாக இருக்கின்ற பறைசாற்றும் கீழடி புறக்கணி கீழடியை ஆய்வு செய்து கடந்த காலம் தமிழருடைய பண்பாட்டு விளக்கங்களை எடுத்து சொல்கின்ற வகையிலே அதை கொண்டு வர வேண்டும் என்ற வகையிலே சொல்கின்ற போது அதையும் புறக்கணித்த ஒன்றிய அரசாங்கம் நம் தமிழர்களுடைய வரலாறு இன்றைக்கு மறைக்கின்ற வகையிலே இருக்கின்றார்கள் என்பதை என்பதை விளக்கி, அது மட்டுமல்லாமல் ஒரே தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தின் மூலம் இன்றைக்கு தொகுதியை மாநில வாரியாக புதிதாக பாராளுமன்ற ஒதுக்கீடை செய்கின்ற போது அந்த ஒதுக்கீட்டில் தமிழகம் எந்த வகையிலெல்லாம் புறக்கணிக்கப்படுகின்றது, அதனால் புறக்கணிக்கப்படுகின்ற போது இந்த பாரதத்தின் பிரதமராக ஒருத்தர் வர வேண்டும் என்று சொன்னால் வடக்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்தாலே போதும், வந்து விடுவார்கள். தெற்கே ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுகின்றது, அது தமிழகமும் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுகின்றது. அந்த வகையிலே இதில் எந்த இடர்பாடும் வரக்கூடாது என்ற வகையிலே இன்றைக்கு கிராமம் கிராமமாக சென்று கிராமத்தில் இருக்கின்ற வீடுகளுக்கு சென்று தமிழகம் எந்த வகையிலெல்லாம் புறக்கணிக்கப்படுகின்றது என்ற வகையிலே எடுத்து சொல்லி தமிழ்நாடுடைய மண், மொழி மற்றும் மானத்தின் மீது தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகின்ற இந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்க்கின்ற பணிகளை செவ்வனை செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே குடும்ப வாரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு மூன்று தொகுதி ஓட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் ஆகிய மூன்று தொகுதியில் சேர்ந்து ஏறக்குறைய ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு குடும்பங்கள் இணைக்கப்பட்டுள்ளது. ஒரு குடும்பம் என்பது மூன்று பேர் நான்கு பேர் கொண்டதாக இருக்கின்ற குடும்பமாக இருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்கின்ற போது ஏறக்குறைய மூன்றரை லட்சம் புதிய உறுப்பினர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திலே உறுப்பினராக சேர்க்கின்ற பணிகளை சேர்ந்திருக்கின்ற பணிகளை இன்றைக்கு செய்திருக்கின்றார்கள் என்பதை இங்கே இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்ற வகையிலே முதல் கட்டமாக அந்த திட்டத்தை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கின்றோம். இன்றைக்கு இரண்டாவது கட்டமாக வருகின்ற செப்டம்பர் பதினஞ்சு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால் அவருடைய எண்ணங்கள் தமிழகத்தினுடைய உரிமை எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்ற வகையிலே அன்றைக்கே பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்த அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவருடைய பிறந்தநாள் விழாவிலே இன்றைக்கு நம்முடைய மூன்று தொகுதியில் இருக்கின்ற எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பூத்தில் பூத்து வாரியாக ஏறக்குறைய ஒரு பூத்துக்கு நூறு பேர் என்ற வகையிலே அவர்கள் ஒரு அண்ணாவின் சிலை, அண்ணாவின் படத்திற்கு மாலை அணிவித்து உறுதிமொழி ஏற்கின்ற வகையிலே எந்த வகையிலும் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம், தலை நிமிர்ந்து நிற்போம், அதற்கு எந்த இடர்பாடுகள் வந்தாலும் அதை நாங்கள் நிமிர்ந்து நிற்போம் என்ற வகையிலே ஒவ்வொரு பூத்து வாரியாக உறுதிமொழி ஏற்கின்ற வகையிலே திட்டங்களை தீட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே வருகின்ற பதினைந்தாம் தேதி இந்த மூன்று தொகுதியில் உள்ள எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு பூத்திலும் இந்த உறுதிமொழி ஏற்கின்ற பணிகளை இன்றைக்கு இயக்கத்தினுடைய சகோதரர்கள் செய்ய இருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் மக்களுடைய மனநிலையத்திலே தமிழகம் எந்த வகையிலே பாதிக்கப்படுகின்றது, தமிழகத்திலே எந்த வகைக்கு அவை பின்தங்குவதற்காக இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் இருக்கின்ற பாரதிய ஜனதாவுடைய அரசாங்கம் செய்து வருகின்றது என்கின்ற எடுத்து சொல்கின்ற வகையிலே இந்த உறுதிமொழியை ஏற்கின்ற வகையிலே சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதை நாளை தினம் செய்ய இருக்கின்றோம். அதுபோல முப்பெரு விழா, இன்றைக்கு முப்பெரு விழா திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய வரலாறு, அண்ணாவினுடைய பிறந்த நாள், தந்தை பெரியார், இந்த மூன்றை இணைத்து முப்பெரு விழாவை கொண்டாடுகின்ற வகையிலே கரூரிலே அந்த முப்பெரும் விழாவை கொண்டாடுகின்ற வகையிலே நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர், நம்முடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் சிறப்பான ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நம்முடைய பகுதியிலிருந்து அதிகமான உறுப்பினர்கள் அங்கு சென்று அந்த வகையிலே அங்கே அந்த கூட்டத்திலே எந்த வகையிலே தமிழகம் பாதிக்கப்படுகின்றதோ அதையெல்லாம் மீட்கின்ற வகையிலே எந்த இடத்திலும் தமிழகம் தலகுனியாது என்ற வகையிலே உறுதிமொழி ஏற்கின்ற வகையிலே அந்த மகநாட்டிலும் உறுதிமொழி ஏற்று இரண்டாவது கட்டமாக இருக்கின்றது. மூன்றாவது கட்டமாக ஒவ்வொரு மாவட்டம், இன்றைக்கு மூன்று தொகுதி இருக்கின்றது என்று சொன்னால் மாவட்டத்திற்கு ஒரு இடத்தில் பொதுக்கூட்டத்தை நடத்தி எந்தெந்த வகையிலே இயக்கத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்திருக்கின்றது, என்னென்ன பணிகள் செய்திருக்கின்றது, எந்தெந்த பணிகளை செய்கின்ற வகையிலே இடர்பாடுகளை ஒன்றிய அரசாங்கம் நமக்கு தந்திருக்கின்றார்கள். தேர்தல் வாக்குறுதி என்பது மக்களுக்கு பல்வேறு வகையில நன்மை செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், இதையெல்லாம் செய்யலாம் என்ற வகையில் தான் வாக்குறுதி கொடுக்கப்படும். ஆனால் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக இந்த நிதியை கொடுத்தால் இந்த வாக்குறுதியை நிறைவேற்றி விடுவார்கள் என்று ஒன்றிய அரசாங்கம் தமிழகத்தினுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு எந்தெந்த வகையிலே அவர்கள் நிதி ஆதாரங்களை கொடுக்காமல் அந்த அதை தடை செய்கின்ற வகையிலே தடை செய்கின்றார் என்பதை இன்றைக்கு விஜய் அவர்கள் புரிகின்றாரோ புரியவில்லையோ தெரியவில்லை. இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விஜயை கேட்கின்றார் என்று சொன்னால், விஜய் இதுவரை இந்த தமிழகத்தினுடைய மக்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள தொழிலாளர்களுக்கு, தமிழ்நாட்டில் உள்ள மீனவர்களுக்கு எவர்களுக்காவது எந்த உதவியாது ஏறக்குறைய இருநூறிலிருந்து முன்னூறு கோடி ரூபாய் ஒரு படத்திற்கு நிதி வாங்கிய வாங்குகின்ற சம்பளம் வாங்குகின்றவர் எந்த செயலாவது செய்திருக்கின்றாரா என்று சொன்னால் இல்லை. செய்யாமல் கேள்வி கேட்பது என்பது எளிது, அதை நிறைவேற்ற என்பதற்கு எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்றைக்கு அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் எவ்வளவு போராட்டம், எவ்வளவு முயற்சி, தினந்தோறும் அவர் சுற்றி வருகின்ற சுற்றி மக்களை சந்தித்து மக்களுக்கு செய்கின்ற நன்மைகள், இதையெல்லாம் இன்றைக்கு நினைத்து பார்க்க வேண்டும். அதுவும் இல்லாமல் சனிக்கிழமை தோறும் மக்களை பார்க்க வேண்டும். இதுதான் சனி ஞாயிறா? சனி நாயகன். மத்தியில் ஒன்றியத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசாங்கமும் சரி, அதுபோல முன்னாள் அமைச்சராக இருந்த அதிமுகவும் சரி, எந்த வகையிலும் நாங்கள் கொடுக்கிற உறுதிமொழிகளை நிறைவேற்ற முடியாமல் என்னென்ன இடைஞ்சலெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாலும், எத்தனை இடைஞ்சல்கள் பண்ணினாலும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார்கள். அந்த கொடுத்த வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் மக்களை நம்பிதான் நாங்கள் இருக்கின்றோம். எங்கள் இயக்கம் இருக்கின்றது, யாரையும் நம்பி இல்லை, மக்களை நம்பி இருக்கின்றது. அந்த வகையிலே கொடுத்த வாக்குறுதிகளை எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர், எங்களுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அத்தனையும் நிறைவேற்றி தருவார்கள். கட்சி ஆரம்பித்தாலும் அவர் வைக்க வைக்கணும்னா யாரை சொல்லணும்னா திமுகவை சொன்னால் தான் அவங்களுக்கு கதை வரும். ஏன்னா திமுக தான் மக்கள் மன்றத்தில் நிற்கக்கூடிய ஒரு இயக்கம், மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம், மக்கள் நேசிக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதைத்தான் சுட்டி காட்ட முடியுமே தவிர, சாதாரண ஒருத்தர் ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் உடனே சொல்லுவேன் நான் திமுக வீழ்த்த போறேன்னு தான் சொல்லுவாங்க. வீழ்த்த முடியுமா? ரோட்லேருந்து இது பண்ண முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பாரம்பரியமானது. அண்ணாவினுடைய காலத்திலிருந்து, தலைவர் கலைஞருடைய காலத்திலிருந்து, நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய காலத்திலிருந்து அத்தனையும் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர், சிறுபான்மை மக்கள் ஒவ்வொருவருடைய உயர்வுக்காக இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டதின் நோக்கமே என்னவென்று சொன்னால், எவரெல்லாம் அமுங்கி இருக்கின்றார்களோ, எவர்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்கள் உயர்வு வர வேண்டும் என்ற வகையிலே இருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது, அசைத்து பார்க்க முடியாது. வேணுமென்றால் தாம் மாநிலம் முழுவதும் உள்ளவர்களெல்லாம் வர சொல்லி சினிமாவில் நடிப்பவர்கள் கூட்டத்தை நடத்தலாமே தவிர எந்த வகையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எவராலும் அசைக்க முடியாது. அந்த வகையிலே வெல்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதலமைச்சராக எங்களுடைய மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர், எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி தான் முதலமைச்சர், அண்ணன் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக வருவார். இதெல்லாம் யாராவது நடிகர் தூத்துக்குடிக்கு வந்தாங்கன்னா எப்படி இருக்கும் கூட்டம்? எப்படி கூட்டம் இருக்குமா இராதா? அதுதான் இருக்கும்.
சார் இப்போ அண்ணாச்சி, விஜய் வந்து எனக்கு பணம் எதுவும் புகழ வேண்டாம், நான் இப்போ வந்துட்டேன், இந்த இருபத்தாறுல வந்து நான் தான் ஆட்சி பிடிச்சி மக்களுக்கு இனிமே தான் நிறைய செய்வேன்னு சொல்லி சொல்றாரு. இவரை செய்யறேன்னு சொல்றீங்களா?
இவ்வளோ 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 காலத்துக்கு பிறகு இப்போ தான் அவருக்கு அறிவு வந்துச்சா மக்களுக்கு ஜீவன்?
அவர் செய்யறேன் அப்படிங்கிறீங்க.
இதுக்கு முன்னால் எங்க எங்க போனாரு? அவர் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் எங்க வச்சிருக்காரு? என்ன அப்பமா இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா எம்ஜிஆர் அவர் உதாரணத்துக்கு சொல்றாரு. எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் ஏணி வச்சாலும் எட்டுமா?
எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், திராவிட முன்னேற்ற அண்ணாவுடைய வழிகாட்டில் வாழ்ந்தவர், கலைஞரோடு இருந்தவர், அது மட்டுமல்ல மக்களோடு மக்களாக இருந்தவர், தான் சம்பாதித்த பணத்தையெல்லாம் ஏழைகளுக்கு வழங்கியவர். இவர் யாரு? இவர் என்ன செய்திருக்காரு சொல்லுங்க, ஒரு இதை சொல்லுங்க. ஏன் பத்திரிகையாளர் எல்லாம் ஏதாவது சொல்லுங்களா என்னன்ட்டு.
அன்னைக்கு அப்ப அப்ப இந்த தேர்தலோட முடிஞ்சு போகுங்களா?
இருநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்குறாங்க.
இந்த தேர்தலோட விஜய் முடிஞ்சிருவாருல.
அதை நீங்க பொறுத்திருந்து பாருங்க. என்ன
இப்போ தொடர்ச்சியா விமர்சனம் பண்றோம், திமுக தான் விமர்சனம் பண்றோம்.
தெரிவிக்க வேண்டியதில்லை, திமுக பக்கம்தான் மக்கள். என்ன
விஜய் வர்ற கூட்டத்துல
ஒரு கச்சேரி நடத்துறாங்கன்னு வைங்க, திருநெல்வேலியில் ஒரு கச்சேரி நடத்துறாங்கன்னு வைங்க, அந்த கச்சேரி பார்க்கறதுக்கு கூட்டமாக அள்ளிக்கிட்டு போகுது. அங்கேயும் பத்து ஐம்பது பேர் மயக்கம் விழுந்துடுறான், இது பண்ணுறான், இது பண்ணி போகிறான். அதனால இதுதான் நடக்கும் என்னன்ட்டு என்ன. அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்பது பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் எவரெல்லாம் தாழ்ந்திருக்கின்றார்களோ அவர்களுடைய கரங்களை உயர்த்தி பிடிக்கூடாது என்பதற்காக அதை திட்டமிட்டு இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசாங்கமும் இன்றைக்கு அதிமுகவும் அதிமுகவுடைய ஆளு இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய அங்கமாக இருக்கின்ற இன்னொரு கட்சி இப்ப புதுசா வந்திருக்க, கூட்டம் கூட்டமாக கூட்டுறாங்களே, எது? அதாவது திமுக வீழ்த்தனா ஒரு பக்கமா அடி இது பண்ண முடியாது, மூணு பக்கம் அடிக்கணும், நாலு பக்கம் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எத்தனை பக்கம் அடித்தாலும் சரி அத்தனையும் வீழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தாறில் வெல்லும்.
அண்ணா, எது?